கூலி தொழிலாளி கொலை வழக்குல போலீசார் குற்றவாளியை கைது பண்ணிருக்காங்க. கள்ளக்காதலை கண்டித்ததால அரங்கேறி இருக்கு இந்த பயங்கரம். விருதுநகர் மாவட்டம் சிவகாமிபுரம் காலனி பகுதியில் உள்ளது காளியம்மன் திருக்கோவில். திருவிழா கோலம் பூண்டிருந்த அந்த பகுதி சம்பவத்தன்று களை இழந்து மயான அமைதியில் உறைந்து கிடந்தது. பகுதிவாசிகள் நள்ளிரவிலும் தூக்கத்தை தொலைத்து கூடி நின்று முணுமுணுத்துக் கொண்டிருந்தனர். காரணம் ஒரு கொடூர கொலை. கொல்லப்பட்டவர் கருப்பசாமி. முப்பத்தைந்து வயதான இவருக்கு திருமணம் முடிந்து கற்பகம் என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். மனைவி கற்பகம் வீட்டருகே இருக்கும் அச்சகம் ஒன்றில் வேலை பார்த்து வரும் நிலையில் கணவர் பட்டாசு தொழிற்சாலை ஒன்றில் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று இரவு நண்பர்களை பார்க்க சென்ற கருப்பசாமியை வழிமறித்த நான்கு பேர் கொண்ட ஒரு மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறது. தகவலறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிவகாசி போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு கொல்லப்பட்டவரின் வீட்டிலிருந்தே புலன் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அதில்தான் கருப்பசாமியை அவர் மனைவியின் தகாத உறவு காவு வாங்கியிருக்கிறது என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது. கருப்பசாமியின் மனைவி கற்பகம் திருமணத்திற்கு முன்பிருந்தே தனது தூரத்து உறவினரான மாரிமுத்து என்பவரிடம் உறவு பாராட்டி வந்திருக்கிறார். டிரைவரான மாரிமுத்துவுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் பிள்ளைகள் உள்ளனர். டிரைவராக வேலை செய்து வந்திருக்கிறார். உறவுக்காரர் என்ற ரீதியில் கற்பகமும் மாரிமுத்துவும் பழகியிருந்தார்கள் என்றால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் அந்த பழக்க வழக்கம் ஒரு கட்டத்தில் முறையற்ற உறவாக மாறியிருக்கிறது. இந்த விஷயம் அரசல் புரசலாக கருப்பசாமியின் காதுகளை எட்டியிருக்கிறது. குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்ட கருப்பசாமி மனைவியை கண்டித்திருக்கிறார். அதோடு மாரிமுத்து வேலை செய்து வந்த அலுவலகத்திற்கே சென்று அவரையும் கண்டித்திருக்கிறார். அப்படியிருந்தும் அந்த உறவு தொடர்ந்திருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த கருப்பசாமி கற்பகத்தையும் மாரிமுத்துவையும் கடுமையாக கண்டித்திருக்கிறார். இருவரையும் கொன்றுவிடுவதாக மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. கருப்பசாமியின் இந்த கண்டிப்பு கற்பகத்திற்கும் மாரிமுத்துவுக்கும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு மாரிமுத்து வேலை செய்த இடத்திற்கே சென்று கருப்பசாமி சத்தம் போட்டதால் இந்த விவகாரத்தை பிரஸ்டீஜ் இஷ்யூவாக மாரிமுத்து பார்த்திருக்கிறார்.
இதனால் கருப்பசாமியை தீர்த்து கட்ட மாரிமுத்து முடிவு செய்திருக்கிறார். சம்பவத்தன்று இரவு கற்பகம் விவகாரம் தொடர்பாக சமாதானம் பேச வேண்டும் என மாரிமுத்து கருப்பசாமியை தனியே அழைத்திருக்கிறார். எப்படியாவது பேசி இந்த பிரச்சனையை முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம்தான் கருப்பசாமியின் மண்டைக்குள் ஓடியிருக்கிறது. இதனால் பேச்சுவார்த்தைக்கு தனியாக சென்றிருக்கிறார். இருவரும் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார்கள். அப்போது திடீரென மறைந்திருந்த மாரிமுத்துவின் ஆட்கள் ஓடி வந்து கருப்பசாமியை சரமாரியாக வெட்டியிருக்கிறார்கள். சம்பவ இடத்திலேயே அவர் துடிதுடித்து இறந்து போயிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மாரிமுத்துவையும் அவரது நண்பர்கள் மூன்று பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.